நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான மிளகு ரசம், அதுக்கப்புறம் arasanikkai பொரியல், அதாவது parangikkai ன்னு சொல்லலாம், இல்லை அப்படின்னா மஞ்சள் பூசணின்னு சொல்லலாம். ரெண்டுமே நல்லா ஹெல்த்தியானதுன்னு சொல்லலாம். ரைஸுக்கு திணை, அதுக்கப்புறம் வரகு எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். நமக்கு சளி, இருமல், காய்ச்சலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பர்ஃபெக்டான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷம் தான் இதுக்கு தேவைப்படும். நம்ம எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தான் பண்ண போகிறோம். முதல்ல ரசத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொத்தமல்லி, ஜீரகம், அதுக்கப்புறம் மிளகு. milagu rasam அப்படிங்கிறதுனால மிளகு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். வரமிளகாய், அதுக்கப்புறம் துவரம்பருப்பு. துவரம்பருப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா திக்னஸ்க்காக. ஸோ இதை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அப்படி வந்து இதை ஸ்கிப் பண்ணிட்டா நீங்கள் துவரம்பருப்பை வேக வச்சு போடணும். நீங்கள் இப்போ கருவேப்பிலை, பூண்டு போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணால் போதும். இதுக்கப்புறமா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இதே மெத்தடில் நீங்கள் ரசப்பொடி ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா பூண்டெல்லாம் போட்டு கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. நீங்கள் வெந்தயம் கூட ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம் தேவைப்பட்டால். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கரகரப்பாக அரைக்கணும். இதை வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி அரைச்சிடாதீங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறமா நம்ம ரசத்துக்கு தக்காளி புளி எடுத்துக்கணும். கிட்டத்தட்ட ரெண்டு தக்காளி எடுத்துகிட்டு நம்ம வந்து அப்படியேவும் நம்ம கரைச்சி பண்ணலாம். தக்காளி கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற சமயத்தில் நீங்கள் அதை வந்து கொஞ்சம் நேரம் சுடு தண்ணியில் ஊற வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாயிரும் புளியும் தக்காளியும். அதுக்கப்புறமா நீங்கள் கரைச்சி அதிலேருந்து புளி தண்ணி, அதாவது தக்காளியெல்லாம் சேர்ந்து அந்த மிக்சர் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமே ரசம் வைக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். கொஞ்சம் சூடான சூடானதுக்கப்புறமா நம்ம அப்படியே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு நீங்கள் பண்ணலாம். ஸோ அது அப்படியே இருக்கட்டும். இப்போது ரசத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, அதுக்கப்புறமா ஜீரகம், கறிவேப்பிலை, பெருங்காயம், ஒரு வரமிளகாய் கூட போட்டுக்கலாம். ஒரு தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டு நல்லா வதக்கலாம். ஸோ ஒரு ஃபிஃப்டி செகண்ட் வதக்கினா போதும், ரொம்பவும் வந்து வதக்க வேணாம். இப்போது பாருங்கள், அதை வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம புளி தண்ணியை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இதை ஊற்றிடலாம். ஸோ இது ஒரு கொதி வரணும். கொதி வந்துடுச்சுன்னா அவ்வளோதான், போதும். இப்போ வந்து மஞ்சள் தூள், உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச அந்த மிளகு மசாலா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு பண்ணிங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு நிமிஷம்தான் நல்லா அப்படியே பொங்கி வரும் கொதிச்சு. ஸோ ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா ஆல்ரெடி அது வந்து சுடு தண்ணியில் தான் ஊற வச்சுருந்தோம். ஸோ இந்தளவு கொதிச்சா போதும். அதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம். பர்ஃபெக்டான நல்ல டேஸ்டான ரசம் ரெடி. மேலே கொஞ்சம் கருவேப்பிலை நான் தூவியிருக்கேன்.
ஸோ அவ்வளோதான். நம்ம நல்ல சூடான சாதத்துலேயோ திணையிலையோ போட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். வெயிட் லாஸ் அப்படிங்கும்போது உங்களுக்கு குறைவான எண்ணெய் தான் ஊற்றிருக்கிறதுனால நல்லாவே வந்து வெயிட் லாஸ்க்கும் பர்ஃபெக்டாக தான் இருக்கும். ரச சாதம் அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு நம்ம ஸ்கூலுக்கு கூட நம்ம கொடுத்து விடலாம். இதோட அப்பளம் சேர்த்து எடுத்துக்கலாம். நீங்கள் எக்ஸ்ட்ரா கொத்தமல்லி வந்து நான் ஃப்ளேவருக்காக போடுறேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப டேஸ்டான arasanikkai, அதாவது parangikkai பொரியல்னு சொல்லுவோம். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இப்போ வந்து இதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதை வந்து லைட் ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுக்கணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம்தான் ஆகும் இது வந்து வெந்து வர்றதுக்கு. கறிவேப்பிலையும் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் பிடிக்காதவங்க நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதங்கணும், அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ உப்பு தேவையான அளவு, மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகாய் தூள் போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் தூள் போட்டுக்கணும். காரம் பிடிக்குன்னா நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். ஸோ இதுக்கப்புறமா நம்ம வந்து arasanikkai போட போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு அரைக்காயை நான் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு இருந்தால் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அதே சமயம் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகாது வேகிறதுக்கு. கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷத்துலேயே நீங்கள் மீடியம் டு ஹையில் வச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக வெந்துடும். இதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் மூடி வேக வைக்கணும். அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக வேகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக மசாலாலாம் எதுவும் போட மாட்டோம். நம்ம கடைசியாக தேங்காய் வந்து நம்ம அரைச்சி ஊற்றுவோம், அவ்வளோதான். இதுக்கு வந்து தேங்காய், வரமிளகாய், கொஞ்சம் ஜீரகம் முதல்ல அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நிலக்கடலை வறுத்து நிலக்கடலை போட்டு அரைச்சிட்டு நம்ம ஃபைனலாக அதில் போட்டுருவோம். இப்போ பாருங்கள், நமக்கு பச்சை மிளகாய் நான் போட்டிருக்கேன். இது வந்து காரத்துக்காக நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த arasanikkai ஸ்வீட்டாக இருக்கும். அதே சமயம் அந்த காரம் பச்சை மிளகாய் போடும்போது நல்லா ஸ்வீட் எடுத்து கொடுக்கும். இப்போ வேகலைன்னா எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றி திரும்ப மூடி வச்சிடலாம். இப்போ தண்ணி எல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கிச்சு எல்லா தண்ணியுமே. இப்போது இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வெந்துடுச்சு. அதே சமயம் ரொம்ப வந்து சொத சொதன்னு ஆகலை. இந்த மாதிரி பதம் இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த arasanikkai பொரியல், pumpkin poriyal அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக அந்த தேங்காய், நிலக்கடலை, வறுத்து வச்ச நிலக்கடலையெல்லாம் நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் அதையும் கொத்தமல்லியும் போட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடும். இதில் நிலக்கடலை போடுறதுனால நல்ல ப்ரோட்டீன் அதிகமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இது போட்டதுக்கப்புறம் நீங்கள் ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கினா போதும். அதுக்கப்புறம் எடுத்து வச்சிடலாம். நீங்கள் செக் பண்ணி பார்த்தா தெரியும், நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. இது வந்து ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபீஸ்க்கு மேலே இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட் ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்டீன் டு ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸும் இருக்கும், வீடியோஸும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த milagu rasam எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி அதே டேஸ்ட்டில் நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம் வீட்லேயே.